ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற சேலையில் கிழிச்ச ப்ளவுஸ் பிட்டை வச்சு சூப்பரான ரெண்டு reuse ideas தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியும் நான் ரெண்டு வீடியோ வந்து ப்ளவுஸ் பிட்டை வச்சு போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐடியா நம்பர் ஒன். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் துணிப்பை எடுத்திருக்கேங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் துணிப்பை வந்து வச்சுருப்போம். துணி கடைகள்லாம் வந்து கொடுப்பாங்களா, அந்த பை தான். இந்த பையை வந்து இது போல் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்மளுக்கு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோட காது பிடி இருக்குது பாருங்கள், அதையுமே நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த துணிப்பையை வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது அந்த துணிப்பையில் கால்வாசி அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மீதம் இருக்கிற பகுதியில் வந்து நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற ப்ளவுஸ் பிட்டை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இந்த துணிப்பை சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே வந்து மடக்கி தையல் போட்டுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நான் அந்த துணிப்பை கட் பண்ண சைஸுக்கு பின்னாடி வந்து அந்த ப்ளவுஸ் பிட்டை வச்சு ஓரங்களில் நாலு ஓரங்களையுமே வந்து நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்கள்கிட்ட தையல் மிஷின் இருந்தால் நீங்கள் தையல் மிஷினில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா ஊசி நூல் கொடுத்து கூட நம்ம வந்து தைச்சிக்கலாம். ரொம்பவே ஈஸி தான். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இது போல் வந்து ரோல் வந்து எடுத்திருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நோட்டு புக்குக்கெலாம் இந்த மாதிரி அட்டை போடுறதுக்கு வந்து ரோல் வந்து இருக்கும் பாருங்கள், அந்த ரோல் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரோலை வந்து இந்த மாதிரி வந்து அந்த துணிப்பை சைஸுக்கு வச்சுட்டு இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த அட்டை பேப்பர் கட் பண்ண பாருங்கள், அதை வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் மேலே வந்து மடித்து விட்டுட்டு, அதாவது நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுட்டு நம்ம தையல் போட்டுக்க போகிறோங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த அட்டையில் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த துணிப்பையோடு வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அட்டையில் மட்டும் நான் மடக்கி தையல் போட்டுக்கிட்டேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதை அப்படியே அந்த துணிப்பை மேலே வச்சு நம்ம மூணு பக்கம் மட்டும் தையல் போட போகிறோங்க. அதாவது சென்டரில் வந்து போடக்கூடாது, இந்த மூணு பக்கம் மட்டும் தையல் போட்டுட்டு சென்டரில் வந்து போடாமல் விட்டுறணுங்க. இப்போ பாருங்கள், நான் தையலும் வந்து போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேகு மாதிரி வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த அட்டை பேப்பரில் மேலே கால்வாசி மடக்கி விட்டு நான் எதுக்கு ஃபஸ்ட்டு தையல் போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம பொருட்கள் வந்து வைக்கும்போது எடுக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக தான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேகுக்கு வந்து கவர் பண்ணுற மாதிரி நான் வேல்க்ரோ வச்சு ஒட்டிக்க போகிறேங்க. இந்த வேல்க்ரோ பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து இருபது ரூபா தாங்க. அதாவது இன்ச்சு கணக்கில் நம்மளுக்கு பெருசு சின்னது சைஸில் வந்து கிடைக்கிது. நான் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிக்கிட்டேன். இது வந்து இருபது ரூபா தாங்க. இது மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கும் போது நிறைய கிராஃப்ட் ஐடியாஸ்க்கு திங்ஸுக்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டுத்துலேயும் வந்து சரிசமமாக வந்து கட் பண்ணிவிட்டு நான் ரெண்டு பக்கமும் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. நமக்கு வந்து எத்தனை பக்கம் வந்து வச்சு ஒட்டணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்து வச்சுட்டு க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. இது உள்ளே வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா சாரீ தாங்க. இதெல்லாம் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி கவர், அதாவது சாரீ வைக்கிற கவர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் நம்ம அதிக காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு துணி பையும் ப்ளவுஸ் பீட்டும் வச்சு சூப்பராக வந்து நம்மளே ரெடி பண்ணிடலாம். இதுக்காக அதிக காசு கொடுக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நமக்கு எத்தனை பேக் வந்து தேவையோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இதனால நமக்கு நிறைய காசு வந்து மிச்சப்படுங்க. அதாவது நம்ம ஆன்லைனில் வாங்காமல் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுனால நிறைய க பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் பட்டு சாரீ பிளவுஸ் பிட் இருக்கும் பாருங்கள், அந்த பிளவுஸ் பிட் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது கொஞ்சம் டெக்கரேஷனாக உள்ள பிளவுஸ் பிட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் வந்து அன்ஈவனாக இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ஜிப்பு வந்து வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய். இந்த ஜிப்பை வந்து இந்த இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் வந்து வச்சு தைச்சி விட்டுக்கலாம். ஜிப் எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி வந்து தைச்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து நான் கெட்ட பக்கமாக வந்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு சைடில் வந்து அன்ஈவனாக இருக்குது பாருங்கள், அதெல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு தையல், அந்த பக்கம் ஒரு தையல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதையுமே நான் போட்டுட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ தையல் வந்து போட்டு முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து இதோட ரெண்டு கார்னர்லேயும் வந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு, அதாவது நம்ம தையல் போட்டோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இதே மாதிரி அந்த பக்கமும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு சைடில் வந்து தையல் போடணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி வந்து தையல் போட்டு முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் இதை வந்து நல்ல பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பர்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது பவுச்சுன்னு கூட இதை சொல்லலாம். இப்போது இந்த பவுச்சில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கெட்ச் பென்சில்லாம் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான திங்ஸ் வந்து நீங்கள் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது மேக்கப் திங்ஸ் கூட, நெயில் பாலிஷு, லிப்ஸ்டிக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இல்லை பேனா பென்சில் கூட போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறது கூட பவுச்சு மாதிரி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் வந்து அழகான கிளாத்தில் ப்ளவுஸ் பீட்டில் வந்து செஞ்சிங்கன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இது வந்து வேஸ்ட்டாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ப்ளவுஸ் பீட்டை வச்சு சூப்பராக நம்மளே வந்து பவுச் ரெடி பண்ணிடலாங்க. இதுக்காக நம்ம கடைகளில் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கிரெடிட் கார்டெலாம் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணது. இதுவுமே நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன். இதுவுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எனக்கு. ஏன்னா கிரெடிட் கார்டு அதுக்கப்புறம் பணம்லாம் வந்து இதில் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.